அவ்வளோ பவர் இல்லைங்களா?
பவர் சார், பிளேட் பவர் இருக்கிறதுக்கு சாஃப்ட்னஸ் அதிகமாயிட்டே இருக்கும் தவிர கம்மியாகாது சார் உங்களுக்கு.
ஆ ஓ போட்டு டப்புன்னு எடுத்து அரைச்சி போட்டு குடிச்சிட்டே இருக்க வேண்டியது.
எவ்வளவு பவர் வச்சு பாருங்க சார், எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க சார்.
ஃபைன் பவுடர், ஃபைன் பவுடர் தான்.
எந்த ஒரு மிக்சிலும் அரைக்க முடியாது, அவ்வளவு சாஃப்டா அரைச்சிடும். இது ரெண்டாயிரத்தி நூறு, இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, அவ்வளவுதான் சார்.
ஓகே, பரவாயில்ல, மூணு வருஷம் வாரண்டி.
ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. ஆன்லைன்ல கம்பேர் பண்ணி நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். இந்த ஜார அன்பிரேக்கபிள், கீழே போட்டாலும் உடஞ்சு போகாது சார், உடஞ்சு போகாது சார்.
ஏய் என்னங்க கீழே போட்டீங்க? சூப்பரு, ஜம்பர்.
ஜார் வந்து உடஞ்சு போகாது சார் உங்களுக்கு. அன்பிரேக்கபிள் ஜார் சார் உங்களுக்கு, அன்பிரேக்கபிள்.
ஆமாங்க, நல்லா கெட்டியாக தான் இருக்குது.
அதனாலதான் சுக்கு போனாலும் ஜார் உடையல சார். ஆன்லைன்ல இருந்தா தெரிச்சிருக்கும், அடிக்கிற சுக்கு ஸ்பீட்ல உடஞ்சிருக்கும். சுக்கும் சரி மஞ்சள் சுத்துறதுல உடஞ்சிருக்கும். இது unbreakable plus
Hi friends, welcome to yummyvlogs. இன்னைக்கு வீடியோல வேலைகளை சுலபமாக்கூடிய bullet mixie பத்தி பார்க்க வரோம். அதாவது அமேசிங் bullet mixie, ஓகேங்களா? சோ இதுதான் கிட்டத்தட்ட நிறைய வச்சிருக்காரு. வேலைகளை எப்படி பண்ணுது, ஒரு செகண்ட்ல அரைக்குதா இல்ல பத்து செகண்ட்ல வேலையை முடிக்குதா, இது எந்த அளவுக்கு சுலபமானது பிரதர் சொல்ல சொல்லுங்க பிரதர்.
சார். எந்த ஒரு மிக்சிலுமே சரி சார், ஒரு மிளகை போட்டு அரைக்க முடியாது சார்.
கண்டிப்பா.
எந்த ஒரு மிக்சிலுமே ஒரு மிளகு போட்டு அரைக்க முடியாது. இந்த மிக்சியில மட்டும் அரைக்கலாம்.
ம் ஒரு மிளகு.
ஒரே ஒரு மிளகு தான் சார் போட்டிருக்கேன்.
ஆ
ஒரு மிளகை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் சார். எந்த ஒரு மிக்சிலுமே குவான்டிட்டி அதிகமா போட்டாதான் அரைக்க முடியும். குவான்டிட்டி கம்மியா போட்டா அரைக்கவே முடியாது.
ஓகே,
எல்லாமே வித்தின் செகண்ட் தான் சார்.
அவ்வளவுதான்.
வச்சு பிரஸ் பண்ணீங்கன்னா ஆன் ஆகும், எடுத்தீங்கன்னா ஆஃப் ஆயிரும் சார்.
ஓ, இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் எல்லாம் கிடையாது.
ஆன் ஆஃப் சுவிட்ச் எல்லாம் கிடையாது. பிரஸ் பண்ணா ஆன் ஆகும், எடுத்தா ஆஃப் ஆயிரும் சார்.
ஓகே ஓகே,
இல்லைங்க எப்படிங்க கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கணுமா கேட்கக்கூடாது. வச்சுட்டு லாக் பண்ணி விட்டீங்கனாலே போதும். லாக் பண்ணி விட்டீங்கனாலே போதும், லாக் ஆயிரும் உங்களுக்கு.
அவ்வளவுதான்.
எடுத்துக்க வேண்டியதான். மிக்சி வித்தின் செகண்ட்ல எல்லாமே அரைஞ்சிரும் சார் உங்களுக்கு.
எங்க மிளகு காணோம்?
இந்த பாருங்க சார், எல்லாமே வித்தின் செகண்ட்ல அரைச்சிரும் சார் உங்களுக்கு.
இதா பொடி ஆயிருச்சு மிளகு, ஒரு மிளகு.
எல்லாமே பொடியா அரைச்சிடும். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு மிக்சிலுமே பாத்தீங்கன்னா சுக்க போட்டு அரைக்கவே முடியாது சார்.
ஆமா, கெட்டி.
எந்த ஒரு மிக்சிலுமே சுக்கு சரி மஞ்சளும் போட்டு அரைக்கவே முடியாது.
ம்
இதெல்லாம் போட்டோம்னா மிக்சி ஜார் உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அந்த மிக்சிங்ல கூட அந்த ஜார் போட்டு ஈஸியா நம்ம அரைச்சிக்கலாம் சார் உங்களுக்கு.
அப்படியே போட்டு ப்ரெஸ் பண்ணா போதும்.
ஆமா, அவ்வளவுதான் சார். ஜஸ்ட் வச்சுட்டு கையில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கையில வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அரைங்க
வைப்ரேட்டோ ஷாக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தொட்டு பாருங்க, வைப்ரேட்டோ ஷாக்கோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே வித்தின் செகண்ட்ல அரைச்சிடும்.
பாருங்க எப்படி அரைக்குது.
மஞ்சள் எந்த ஒரு மிக்சிலுமே அரைக்க முடியாத மஞ்சள் சார்.
ஓ,
வேற எந்த ஜார்ல போட்டாலும் ஜார் பிளேடு உடஞ்சிரும் சார். இந்த மிக்சியை பவுடர் ஆக்கிரும் சார் உங்களுக்கு வித்தின் செகண்ட்ல.
நான் எடுத்து பார்க்கலாமா?
இந்த ஓபன் பண்ணி பாருங்க சார். நீங்களே அப்படியே இருக்க வேண்டியதா சார்.
ஒண்ணு நீங்க ப்ரெஸ் பண்ணி அவ்வளோ ஆஃப் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான் சார்.
எடுத்துட்டு ஒரு தட்டு தட்டிட்டு,
அப்படியே ஓபன் பண்ணுங்க சார்.
ஓ எப்பவும் போலதான்.
ஆமா சார், இந்த தட்டுல போட்டுங்க சார்.
இங்க பாருங்க எப்படி ஆயிடுச்சு. இதா
எந்த ஒரு மிக்சிலுமே அரைக்க முடியாது.
பொடி பொடி ஆயிடுச்சு.
வித்தின் செகண்ட்லயே உங்களுக்கு அரைச்சிடும் சார்.
ஆ, இந்த பிளேடு அவ்வளோ பவர் இல்லைங்களா?
பவர் சார், பிளேட் பவர் இருக்கிறதுக்கு சாஃப்ட்னஸ் அதிகமாயிட்டே இருக்கும் தவிர கம்மியாகாது சார் உங்களுக்கு.
ஆ ஓ, அடுத்தது சுக்கு.
அதே மாதிரி சுக்கு சார். எந்த ஒரு மிக்சிலுமே சுக்கை வந்து அரைக்கவே முடியாது சார்.
ம்
நான் ரெண்டு சுக்கு போடுறேன், சுக்கையும் அரைக்க முடியாது, திப்பி திப்பியா வரும். இதையும் வித்தின் செகண்ட்ல அரைச்சிடும் சார் உங்களுக்கு. இதுவே இவ்வளவு ஸ்பீடா அரைக்குதுன்னா தேங்காய், தக்காளி, பச்சை மிளகாலாம் எவ்வளவு சீக்கிரம் அரைக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க sir.
Correct correct. Okay,
within செகண்ட்ல எல்லாமே, எதுவுமே அதிகம்லாம் கிடையாது சார் உங்களுக்கு.
சுக்கு
ஈஸியா
வைப்ரேட்டோ சாக்கோ எதுவுமே கிடையாது சார். அவ்வளவுதான் சார். இது bullet mixie, புல்லட்டை விட வேகமா அரைக்கும் சார்.
புல்லட்டோட வேகமா இருக்கு bullet mixie. பாருங்க எப்படி அரைக்குது.
ஒண்ணுமே ஆகாது சார் உங்களுக்கு.
இல்லைன்னு இடையில மாடிச்சுன்னா இப்படி தள்ளி விட்டு இப்படி திருப்பிக்கலாம்.
அவ்வளவுதான் சார்.
பாருங்க.
எல்லாமே அதே மாதிரி ஜாரும் ஜூசரும் கொடுத்துருவோம் சார்.
ஓகே,
வித் ஃபில்டரோட கொடுத்துருவோம் ஜூசர். அதை ஓபன் பண்ணுங்க சார்.
அவ்வளவுதான்.
சுக்கு சார்.
இதை பாருங்கப்பா, சுக்கு காபி போட்டு டப்புன்னு எடுத்து அரைச்சு போட்டு குடிச்சே வேண்டியது.
எவ்வளவு பவுடர் வச்சு பாருங்க சார். எவ்வளவு பவுடர் இருக்கு பாருங்க சார்.
ஃபைன் பவுடர், ஃபைன் பவுடர் தான்.
எந்த ஒரு மிக்சிலும் அரைக்க முடியாது, அவ்வளவு சாஃப்டா அரைச்சிரும் சார் உங்களுக்கு. இதை ஜூசர் வந்து கொடுத்துருவோம்.
ம் இந்த கால ம்
இதை நீங்க ஜூசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல கெஸ்ட் பத்து பேர் வந்துட்டாங்கன்னா இந்த ஃபில்டர் மட்டும் எடுத்துடலாம் தனியா.
ஓகே.
ஃபில்டர் மட்டும் தனியா எடுத்துட்டீங்கன்னா பிளேடு அடியில ஃபிட் பண்ணிட்டா இது ஜாரு சார்.
ஆ
இது பெரிய ஜார்.
ஓ,
ஜூசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பத்து பேர் வந்துட்டாங்க, பத்து பேர் சட்னி அரைக்கணும், மசாலா அரைக்கணும், இதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ஜாரா யூஸ் பண்ணிக்கலாம், பெரிய ஜார்.
ஜாராவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
மாவும் அரைச்சிக்கலாம். இதை மாவு தோசை மாவும் அரைச்சிக்கலாம் சார் உங்களுக்கு.
தோசை மாவு. ம் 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 ம்
பிளஸ் அது இல்லாம இதை டேரக்டா இது வந்து இது இதுவும் ஒரு ஜார். இது கப்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம் ஓ,
இது ஒரு ஜார். இந்த இதுல நம்ம பிளேடை கழட்டி இந்த இதை கழட்டிட்டு இதை பிளேடை போட்டு பழங்களை போட்டுட்டு ஃப்ரூட் சால்ட் போட்டுட்டு அரைச்சிட்டு அப்படியே ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம்.
அரைச்சிட்டு அப்படியே திருப்பி. ஓகே,
இப்ப ஜூஸ் குடிக்க போற நேரத்துல பசங்க வெளில போயிட்டாங்கன்னா இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம் சார் உங்களுக்கு.
மூடி வந்துருது.
மூடியே வந்துரும் உங்களுக்கு.
சூப்பருங்க,
மூடி மூடி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜ்ல அப்படியே வச்சிடலாம் சார் உங்களுக்கு.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் சார்.
ஓ, சூப்பரா வேலை முடியுது.
இந்த மாதிரி இருபத்தோரு பீசஸ் வரும் சார்.
ஓகே, அதாவது இந்த bullet mixie கூட இருபத்தோரு பீசஸ் வரும்.
இது வந்து இருபத்தோரு பீஸ், மொத்தம் இருபத்தோரு பீஸ் வந்துரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார்.
ஓகே.
இல்லைங்க எனக்கு இவ்வளவு ஜார்லாம் வேணாம், எனக்கு ரெண்டு ஜார் உள்ளது போதும் கஸ்டமர் கேட்கறாங்க. அந்த இதுல உங்களுக்கு ரெண்டு ஜார் உள்ளது.
ஓ, இதுலயே ஆனா வேலைகள் ஒண்ணுதான்.
இது அது சேம் அதே தான் வேலை, ஜார் மட்டும் ரெண்டு ஜார் சார்.
ஓகே, ரெண்டு ஜாரோட.
ரெண்டு ஜாரு, இந்த மூடி வந்து மூணு மூடி, மொத்தம் அஞ்சு பீஸ் வரும் சார் உங்களுக்கு.
ம் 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 ஓகே
இதுல இதுல அஞ்சு பீஸ் வரும், இதுல இருபத்தோரு பீஸ் வரும். இது ரெண்டு ஐநூறு, இது ரெண்டு நூறு. ரெண்டுக்குமே மூணு வருஷம் வாரண்டி சார்.
ஓகே.
ரெண்டுக்குமே மூணு வருஷம் வாரண்டி.
இந்த தண்ணி உள்ள பூந்துச்சுன்னா?
அதெல்லாம் ஒண்ணுமே, தண்ணியை ஊத்தி நம்ம வாஷே பண்ணிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
அந்த அளவுக்கு எல்லாமே காப்பர் காயில் தான் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளா இருக்கும் உங்களுக்கு, கேரண்டியா இருக்கும் உங்களுக்கு.
இது ரெண்டு ஜாரோட எவ்வளவு சொன்னீங்க?
இது ரெண்டாயிரத்தி நூறு, இது ரெண்டாயிரத்தி ஐநூறு, அவ்வளவுதான் சார்.
ஓகே, பரவாயில்ல. மூணு வருஷம் வாரண்டி,
ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. ஆன்லைன்ல கம்பேர் பண்ணி நம்மள்ட்ட வாங்கிக்கலாம் சார்.
மூணு வருஷம் வாரண்டியோட.
மூணு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். த்ரீ இயர்ஸ் வாரண்டி சார் உங்களுக்கு.
சூப்பர். டெலிவரிலாம்?
தமிழ்நாடு ஃபுல்லா கொரியர் அனுப்பிச்சு விட்டுருவோம் சார். ஆன்லைன் பேமெண்ட் இருக்கு, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு.
ம் ம்
உங்களுக்கு எது தேவை கஸ்டமர் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அதாவது இங்கே இருக்கே, இது வந்து எவ்வளவு ஜாரு?
ஆமா சார். இருபத்தோரு பீசஸ் சார்.
இருபத்தோரு பீசஸ் செட்டு ஒரு மிக்சியோட.
ஆமா சார், ஆமா சார். இது வந்து ஆறு பீஸ் செட்டு சார் உங்களுக்கு. இது இது வந்து ஆறு பீஸ் வரும் உங்களுக்கு.
ம் ஓகே, சூப்பருங்க.
இது ரெண்டு ஐநூறு, இது ரெண்டு நூறு, அவ்வளவுதான் சார் வித்தியாசம்.
அவ்வளோதான் விஷயம். எனி சம்மர் டிஸ்கவுண்ட்டு?
டிஸ்கவுண்ட் போக வெளியில விற்கிறத விட ரேட்டு கம்மியா நான் சேல் பண்றேன். என்கிட்ட ரேட் அதிகம் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே சொல்ல முடியாது சார். இந்த ஸ்பாஞ்ச் வெளியில நூத்தம்பது ரூபாய் விற்கிறாங்க, நம்ம நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அது மாதிரி எல்லாமே ரேட்டு கம்மியா நம்ம சேல் பண்றோம் சார் உங்களுக்கு.
ஆமா, சூப்பர். பாத்தீங்களா, இப்ப புரிஞ்சிச்சா உங்களுக்கு இதோடைய வேலைகள் என்னென்ன பண்ணுதுன்னு? ஃபைன் பவுடர் அரைச்சிருது, எந்த ரிஸ்க்கும் கிடையாது. கரண்ட் பில் எப்படி வரும் பிரதர்?
சார் கரண்ட் பில் ரொம்ப, அதான் சொல்றேன், எல்லாமே செகண்ட்ஸ் கிடைக்கல முடிகிறது சார்.
ஓ ஆமா, சீக்கிரம் முடிஞ்சிருது.
ஒன் ஹவர் யூஸ் பண்ணாலும் ஒரு யூனிட் ஆகும். நம்ம ஒன் ஹவருக்கு வேலையே இருக்காது சார். மிஞ்சி மிஞ்சி போனா கிச்சன்ல போனா மிக்சியை எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல நாலு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும் மிக்சிக்கு. இல்ல உங்களுக்கு யூனிட் நீங்க கனெக்ட் பண்ணவே முடியாது.
ஆமா,
ஒரு வாரத்துக்கு ஒரு யூனிட் ஆகும்.
ஒரு வாரத்துக்கு ஒரு ஓகே, என்ன வேணாலும் அரைச்சிக்கலாம்.
வாரத்துக்கு ஒரு யூனிட் அவ்வளவுதான் செலவாகும். என்ன வேணா ஜூஸ் கீஸ் எதுவுமே மாவு அரைச்சா மாவு ஜூஸ் பண்ணலாம், ஜூஸ் பண்ணலாம்.
சட்னி கிட்னி
குழந்தைங்களை ஏதாவது ஃப்ரூட் சாலட் மிக்ஸ் பண்ணலாம், ஃப்ரூட் சாலட் மிக்ஸ் பண்ணி தரலாம். சத்து மாவு இதுல அரைச்சிக்கலாம்.
சூப்பர்.
கம்பு சோளம் இதெல்லாம் நம்மளே வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி பசங்களுக்கு நாமளே ப்ரிப்பேர் பண்ணி கையில கொடுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே இந்த அளவுக்கு சாப்பிட்டு அரைக்கிறது சார் உங்களுக்கு.
அதான் உங்களுக்கு இந்த அளவுக்கு அரைச்சி கொடுக்குது. இதுக்கு மேல என்ன வேணும்? இதோ
எல்லாமே நம்மளே வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம் சார் உங்களுக்கு. இது.
சின்னது கம்மி குவான்டிட்டியில இதுல அரைச்சிக்கலாம், நிறைய குவான்டி வேணா இதுல அரைச்சிக்கலாம், கொஞ்சம் மீடியம் குவான்டி வேணாலும் இதுல அரைச்சிக்கலாம். அது கப்போட வந்துருது. ஜூஸ்ல அரைச்சு அப்படியே கப்பில் போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடிச்சுக்கலாம்.
ஆமா, அது மட்டும் இல்ல, இப்ப இது கண்ணாடி சப்போஸ் இன் கேஸ் உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு கேட்பாங்க. ஓகே சார், இத நாங்க வந்து ஜார அன்பிரேக்கபிள் கீழே போட்டாலும் உடஞ்சு போகாது சார், உடஞ்சு போகாது சார்.
ஆ ஆமா ஆமா. ஏ என்னங்க கீழே போட்டீங்க? சூப்பரு ஜம்பர்.
ஜார் வந்து உடஞ்சு போகாது சார் உங்களுக்கு. அன்பிரேக்கபிள் ஜார் சார் உங்களுக்கு, அன்பிரேக்கபிள்.
ஆமாங்க, நல்லா கெட்டியா தான் இருக்குது.
அதனாலதான் சுக்கு போனாலும் ஜார் உடையல சார். ஆன்லைன்ல இருந்தா தெரிச்சிருக்கும், அடிக்கிற சுக்கு ஸ்பீட்ல உடஞ்சிருக்கும். சுக்கும் சரி மஞ்சள் சுத்துறதுல உடஞ்சிருக்கும். இது அன்பிரேக்கபிள் பிளஸ் உங்களுக்கு, அதான் உடஞ்சு போகாது சார் உங்களுக்கு.
எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கு. எல்லாமே அன்பிரேக்கபிள் தானே.
எல்லாமே சார் உங்களுக்கு, எல்லாமே எல்லாமே சார் உங்களுக்கு, எல்லாமே சார்.
இது இது எல்லாமே அன்பிரேக்கபிள் தான். ஸோ கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணிக்கங்க. கீழே இவருடைய கான்டாக்ட் நம்பர் போயிட்டு இருக்கு. ரெண்டு விதமான மிக்சி இருக்கு. அது இல்லாம அப்படியே சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், டவர் ஃபேன்ல இருந்து எல்லாமே இருக்கு.
சார் நீங்க ஆன்லைன்ல பாக்குற மொபைல் இதெல்லாம் நம்ம ஊர்ல கிடைக்குமான்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி பொருளுங்களுக்கு நான் வாரண்டி கொடுத்து சேல் பண்றேன் சார்.
ஓகே ஓகே,
ஆன்லைன்ல விற்கிற பொருள் வாரண்டி கிடையாது. நம்ம கிட்ட ஆன்லைன் கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுத்து நம்ம சேல் பண்றோம். எல்லா ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட இருக்கு சார்.
எல்லாமே வாட்ஸ்அப்ல வந்துரும்ல.
எல்லாமே வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, டீடைல் சென்ட் பண்றோம். உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும், என்ன கலர் வேணும்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவோம் சார் உங்களுக்கு. தமிழ்நாடு தான் ரெண்டு நாள்ல கிடைச்சிரும்.
இதுக்கு மேல என்ன வேணும்? ம்,
அதே ஸ்டேட்னா மூணு நாள் ஆகும் சார், அவ்வளவுதான் சார்.
இவ்வளவுதான் விஷயம். கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் சந்திக்கிறேன். Bye bye friends, thank you brother.
Thank you sir, thank you sir.